ஒரு கன்னிராசிக்காரர் எப்படி இருப்பார் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு கன்னிராசிக்காரர் எப்பவுமே புத்தி கூர்மையில சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அவர் எப்பவுமே அதிகப்படியான நுணுக்கங்களை சேகரித்து வச்சக்கூடியவராக இருப்பார். அடுத்த கட்டத்துக்கு தன்னோட நகர்வை பற்றி யோசிக்கக்கூடிய தன்மை இருக்கும். ரொம்ப சிக்கலான விஷயங்களை கூட எளிமையாக புரிஞ்சுக்கக்கூடிய தன்மை இருக்கும் அவங்களுக்கு. மறைமுகமான பொருளாதாரத்தை சேமிக்கக்கூடிய அமைப்பு இருக்கும் அவங்களுக்கு. அது நேரடியாகவும் மறைமுகமாக, அரசாங்க தொடர்போ தொடர்பு இல்லாத பொருள், மறைமுக வழி சொத்துக்களை சேகரிக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்கும். அதனாலேயே அரசாங்கத்தில் சில சட்ட சிக்கல்களை சந்திக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். ரொம்ப புத்தி கூர்மை தெளிவாக இருக்கும் இவருக்கு. எப்படியெல்லாம் அந்த வழியில தப்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு சிறப்பு இருக்கும். காதல்னால சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருப்பார். எப்பவும் காதலோட இருக்கக்கூடிய சூழல்லாம் உருவாகும் இருக்கு. எல்லா விஷயங்கள்லையும் ரொம்ப நுணுக்கமா தேர்வு செஞ்சு அந்த வேலையை செய்யக்கூடிய அமைப்பு இருக்கும் இருக்கு. ஏனோ தானோன்னு ஒரு விஷயத்தை கையாளவே மாட்டார் எப்பவுமே. இவருக்கு பொருளாதாரங்கள் ரொம்ப சிறப்பாகவே அமையும். பொருளாதாரத்தை சேமிக்கிறதுல ரொம்ப பாக்கியம் செஞ்சவராகவே இருப்பார் அவர். வண்டி வாகனங்கள்லாம் ரொம்ப சிறப்பாகவே அமைச்சுப்பார். அது ரொம்ப சிறப்பாகவே அமையப்பெறும் அவருக்கு. ரொம்ப ரிஸ்க் எடுத்து எல்லா வேலையும் செய்ய மாட்டார். பெரிய மூட்டையை தூக்கிட்டு போயிட்டு வேலை செஞ்சு அப்படியெல்லாம் சம்பாதிக்கணும்னு அவசியம் கூட இருக்கா அவருக்கு. ரொம்ப கடினமான வேலை செய்யக்கூடிய நபராகவும் இருக்க மாட்டார். அந்த கடினமான வேலையை கூட புதுசாக ஒரு இயந்திரத்தை கண்டுபிடிச்சி அதை எளிமையாக கொண்டு போகிறதுக்கான வேலையெல்லாம் செய்யக்கூடிய நபராக இருப்பார். தைரிய வீரியத்தில் ரொம்ப சிறப்பான அமைப்பாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் அப்படியே தட்டி தூக்குற தன்மை இருக்கும் அவருக்கு தைரியத்தில். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு இருக்கும் அவருக்கு. பூர்வீகம் சார்ந்த சொத்துக்கள்ல இவருக்கு சட்ட சிக்கலை அனுபவிக்கக்கூடிய சூழல் இருந்துகிட்டே இருக்கும் அவருக்கு. பூர்வீக தொழில், கோவில் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் இவருக்கு அவர் அலுவலகங்கள்லாம் கிடைக்கப்படாது. குலதெய்வ வழிபாட்டில் ரொம்ப போராடக்கூடிய சூழல்லாம் இவருக்கு இருந்துகிட்டே இருக்கும். பல நாள் போராடி தான் அந்த குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிற கூட தான் கூட இருக்கும். என் குலதெய்வமே என்னன்னு கூட தெரியாது அப்படிங்கிற சூழல்லாம் கூட இருக்கும் இவருக்கு.
இவருக்கு அமையிற எதிரிகள்லாம் கூட ரொம்ப வலிமையானவங்களா இருப்பாங்க. இவருக்கு அமையிற சட்ட சிக்கல்லாம் கூட ரொம்ப வலிமையானதாக இருக்கும். பல நாள் போராடிக்கிட்டே இருப்பார். அதுல இருந்து வெளியே வர முடியாம மீள முடியாம இருப்பார். குடும்ப வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். மனைவி ரொம்ப புத்திசாலியா இருப்பாங்க. மனைவி ரொம்ப தெய்வ வழிபாட்டுல சிறந்தவராக இருப்பாங்க. இவருக்கு அமையிற நண்பர்கள்லாம் கூட ரொம்ப புத்திசாலியாக இருப்பாங்க. இவரை விட பல மடங்கு புத்திசாலியா இருப்பாங்க. இவருக்கும் நண்பர்களுக்கும் புத்திசாலித்தனத்தின் மூலியமாவே பிரச்சனைகள்லாம் கூட உண்டாகி அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு இருக்கும் இவருக்கு. இவர் கோவிலுக்கே போக மாட்டாரு, அவங்க கோவிலுக்கு போவாங்க. இவர் பல புதிய விஷயங்களை தேடிக்கிட்டே இருப்பாங்க, அவர் பழமையான விஷயங்களை தேடிக்கிட்டு இருப்பாங்க. மனைவி, நண்பர்கள், அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு இருக்கும் அவங்களுக்கு. பொருளாதாரத்தை சேமிக்கணும் அப்படிங்கிற தன்மையே இருந்துட்டு இருக்கும். மறைமுக வழி பொருளாதாரம், நேரடியாகவே எதுலையும் மோத மாட்டார். குறுக்கு வழியில பொருளாதாரத்தை சேர்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழல் தான் அவருக்கு இருந்துகிட்டு இருக்கும். அதுக்கான முயற்சியெல்லாம் கூட செய்யக்கூடிய அமைப்பு இருக்கும். காலச்சக்கர சக்கரத்துக்கு கன்னி வீடு ஆறாம் வீடு சொல்லப்படுறானே, இது மாதிரி பிரச்சனைகள்லாம் கூட அவருக்கு வந்துறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்கும். அரசாங்கத்தின் மூலியமா ஏதாவது ஒரு பிரச்சனையை சிக்குண்டுகிட்டே இருப்பார். அதை தப்பிக்க பெரும் முயற்சி எடுத்து போராடிட்டு இருப்பார். இவர் நீதித்துறையில இருந்தாருன்னா ஒரு கன்னி ராசிக்காரர் அசால்ட்டா லெஃப்ட் ரைட்ல டீல் பண்ணுவார் அந்த சட்டத்தை. சட்டத்துல எவ்வளவு பெரிய ஒரு சின்ன மை ஒரு விஷயங்கள் இருந்தா கூட அதெல்லாம் தேடி பிடிச்சி தன்னை நிலைநிறுத்திப்பார். அப்படிப்பட்ட ஒரு அதிகாரங்கள் அவங்களுக்கு கிடைக்கும். பொருளாதாரத்துக்கான சேர்க்கணும் அப்படிங்கிற எண்ணங்களே இவருக்கு மேலோங்கி இருக்கும். அதுல திருப்தி அடையக்கூடிய தன்மையும் இவருக்கு இருக்கும். தாய் வழி உறவுகள்லாம் கூட ரொம்ப புத்திசாலியா இருப்பாங்க. வண்டி வாகனங்கள்லாம் கூட சிறப்பாக அமைச்சுப்பாரு. இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு தான் அந்த க கன்னி ராசிக்கு இருக்கும். மறைமுகமான ஒரு வீடெல்லாம் அமைச்சுப்பார். சொல்ல முடியாத விஷயங்கள்லாம் கூட இவருக்கு வெளிப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். யாருக்கிட்டையும் வெளிப்படையாக சொல்ல முடியாது, அப்படி ஒரு அமைப்பு அங்கே அவர்கிட்ட இருக்கும். இரண்டாவது திருமணம், இரண்டாவது கல்யாணம், இரண்டாவது மனைவி, விவாகரத்து, விவாகரத்தாயும் சொல்லாமல் இருக்கிற தன்மை, இதெல்லாம் கூட அவருக்கு இருக்கும். ஒரு கன்னிராசிக்காரர் எப்பவுமே காதல்னால சிக்குண்டு பல பல பிரச்சனைகளை அனுபவிக்கக்கூடியெல்லாம் சூழல் தான் உருவாகிட்டு இருக்கும். பொருளாதாரம்லாம் இவருக்கு சிறப்பாகவே அமையும், ஏற்கனவே சொன்னது போல. இது கன்னிராசியின் பொது பலன்கள் மட்டுமே. நன்றி.